உழவு தொழிலை பற்றி மிக சிறப்பாக அறிந்திருக்கிற, தொடர்ந்து பேசி வருகிற, பல்லாண்டு காலம் பேசி வருகிற வன்னியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் மூத்த அருள்மொழி அவர்கள் மிக சுருக்கமாக ஒரு 5 நிமிடத்திற்குள்ளாகவே இந்த உழவு தொழிலை பற்றி மட்டும் அவர் பேசுவார். ஒரு 5 நிமிடத்திற்கு உள்ளாகவே.
பெருமதிப்பிற்குரிய இந்த உழவர் பேரியக்க மாநாட்டிற்கு தலைமை வகிக்கின்ற சொல்லேர் உழவர் ஆலயமணி அவர்களே, அவரோடு இணைந்து இந்த மாநாட்டின் வெற்றிக்காக பணியாற்றிய உழவர் பேரியக்க செயலாளர் நல்லேர் உழவர் வேலுசாமி அவர்களே, நம்முடைய காவலர், விவசாயிகளின் காவலர் அண்ணாமலையாரை போன்று இங்கே அமர்ந்திருக்கிற நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களே, விவசாயிகளே என்னுடைய தெய்வம் என்று நாடாளுமன்றத்திலே வணங்கிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற மற்ற பெரியோர்களே, நண்பர்களே, இங்கு குழுமியிருக்கின்ற விவசாய தோழர்களே, நாமெல்லாம் ஒன்று சேர்ந்தா என்ன பண்ண முடியுங்கிற நம்முடைய சக்தியை நீங்க கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். தொடர்ந்து மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது. எவ்வளவு பெரிய சாரல் அடிக்குது. 16 கோடியில கட்டின பாலத்தையே ஆற்று வெள்ளம் அடிச்சுக்கிட்டு விடுது. நம்ம அமைச்சர்களும் அதிகாரிகளும் போய் பாலத்தை காணுமே பாலத்தை காணுமேங்கிறான். நம்ம வடிவேலு ஸ்டைல்ல கிணத்தை தேடினது மாதிரி இவன் பாலத்தை தேடுறான். இப்படிப்பட்ட நிலையிலே இந்த மாநாடு அறிவிச்ச உடனே நம்ம ஆலயமணியும் நம்ம வேலுசாமியும் சாமியை வேண்டிக்கிட்டு இருந்தாங்க, இந்த மாநாடு நடக்குமான்னு. பாத்தீங்களா நம்ம சக்தியை?
நீங்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வந்த உடனே அந்த மழையே நின்று போச்சு பாத்தீங்களா? மேகத்தை கூட நிறுத்தக்கூடிய சக்தி இந்த மக்களுக்கு உண்டு என்பதை இப்பொழுது நிரூபித்து காட்டினார். அப்படி இருக்கிற இந்த நேரத்தில் இந்த திரு அண்ணாமலையில கூடுற இந்த விவசாயிகளுக்கு 40 தீர்மானங்களை ஐயா அவர்கள் இங்கே நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதை நீங்க ரொம்ப நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச உடனேயே அதனுடைய முதல் பிரதம மந்திரி பண்டிட் ஜவஹர்லால் நேரு பாராளுமன்றத்திலே சொன்னார், ஒரு பொருளினுடைய விற்பனை விலையிலே 70% அதை பயிரிடுறவனுக்கு தர வேண்டும் என்று. அதைத்தான் இந்த தீர்மானத்தின் மூலமாக ஐயா சொல்கிறார். நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 3500 ரூபாய் கொடு என்று, கரும்புக்கு டன்னொன்றுக்கு 5000 கொடு என்று ஐயா சொல்கிறார். அதை நிறைவேற்றி காட்ட வேண்டுமானால் இன்னும் எங்கெங்கெல்லாம் நாம் கூட்டமாக கூட முடியுமோ அங்கு கூட வேண்டும். எங்கெங்கெல்லாம் கூட்டமாக கூட முடியுமோ அங்கெல்லாம் கூட வேண்டும். அப்பொழுது இங்கே கோஷமிட்டார்களே, அந்த கோஷமிட்டவர்கள் ஆட்சியில் இருக்கிற போது அதை உணர்ந்து நமக்காக செய்வார்கள், செய்ய வைக்க முடியும். எனவே அப்படி செய்கின்ற மனித ஆற்றல் சக்தி நம்மிடத்தில் இருக்கிறது. அதை உணர்ந்து நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாநாடு திட்டமிட்டு நடக்கிறது. ஒரு காலகட்டம், ஒரு எல்லாருக்கும் ஒரு நேரம் நிர்ணயிச்சு நடக்குது. எனக்கு நேரம் 5 நிமிஷம், எனக்கு நேரம் 5 நிமிஷம். பார்த்தீங்களா? இப்படி நேரம் தவறாமல் நாம் நடந்து கொண்டிருக்கிற இந்த மாநாட்டை 8 மணிக்குள்ளார ஐயா பேசி முடிக்கணும். அப்படி பேசி முடிப்பதற்கு நீங்களெல்லாம் இங்க வந்திருக்கிறவங்கெல்லாம் மழை வருமோன்னு பார்க்காதீங்க. இங்க சூரியன் உட்கார்ந்துருக்கும் போது அங்க மழை வராது.
8 மணிக்கு நீங்கெல்லாம் ஜாம் ஜாம்னு போகலாம்.
கலை நிகழ்ச்சி இருக்கு. ஐயா முடிச்ச உடனே தான் கலை நிகழ்ச்சி.
நான் அதனாலதான் போற இடத்துல எல்லாம் சொன்னேன், நீங்கெல்லாம் புளிசாதம் கிண்டி எடுத்துட்டு வாங்கன்னு. எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? அத கொஞ்சம்
கலை நிகழ்ச்சி இருக்கு, அதையும் சொல்லுவோம். ஐயா பேசி முடிச்ச பிறகு கலை நிகழ்ச்சி இருக்கு, அதையும் சொல்லுவோம்.
அதுக்கு பிறகு கலை நிகழ்ச்சியும் இருக்கு. ஆனா இந்த மாநாட்டுக்கு இந்த ஆலயமணியம் வேலுசாமியம் பட்ட பாடு இருக்க அதை சொல்லி முடியாது. அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு துணையா இந்த கணேஷ்குமார் வேற, இந்த பக்தா, நம்ம ஏந்தல் பக்தா, இந்த வேலாயுதம், அப்புறம் பாண்டியன், இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எனக்கு கூட கொஞ்சம் சந்தேகம்தான் காலையில நேத்தி, என்னாத்த கஷ்டப்பட்டு என்னாத்த கூட்டம் சேர்த்து என்னாத்த பண்ண போறாங்கன்னு. ஆனா இன்னைக்கு பார்த்தா வெயில் சுள்ளுன்னு அடிக்குது, எல்லா விவரமா வந்து சேர்ந்துட்டு கட்டி சோத்தோட அண்ணாமலையாரே கண் திறந்து நம்ம பார்த்துட்டாரோன்னு நான் நினைக்கிறேன். இப்ப நாம இன்னொரு தடவை சொல்லலாம், அண்ணாமலைக்கு அரோகரான்னு சொல்றானே, அதை நாம சொல்லலாம். அடுத்த முறை இந்த விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல பாதுகாப்போட லாபத்தை ஈட்டக்கூடியதை செஞ்சா நாம எல்லாருமே சேர்ந்து அண்ணாமலைக்கு அரோகரா போடலாம். ஆனா இந்த ஆட்சியாளர்கள் திண்டாடுறதை பார்க்கும்போது தான் அந்த அரோகராவை போட முடியல. ஆனா பாலத்தை தேடின இந்த ஆட்சியாளர்கள் விவசாயிகளுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய வகையிலே செயல்படுவார்கள் என்றால் அதுக்கு மகிழ்ச்சி. அதுக்கான யோசனையை வேற எங்கேயும் போய் கேட்க வேண்டாம், மோடி கிட்ட போய் கேட்க வேண்டாம். நம்ம அன்புமணியை கேட்டா அவர் சொல்லுவார், டாக்டர் ஐயாவை கேட்டா அவர் சொல்லுவார். அதனாலேதான் எங்களை போன்றவர்கள் என்ன பேரு வச்சிருக்கான் நம்ம பசங்க, கிழவர்கள். இந்த கிழவர்கள் நாங்கள், கிழவன்னா தலைவர்கள்னு அர்த்தம். நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம், வரக்கூடிய தேர்தலிலே இந்த கூட்டம் கட்டுப்பாடாக நின்று அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதல்வராக்க வேண்டும்.
நம்ம குடும்பத்துக்குள்ள முதல்வர் ஆனா நம்ம கருத்தை அறிஞ்சு செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா? உனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உணர்ந்து செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா? அதான் அன்புமணி வரணும். நம்ம விவசாயிகளுடைய குறையெல்லாம் தீரணும். அதை தீர்ப்பதற்கு நீங்கள் இதே அளவு மன உறுதியோடு கட்டுப்பாட்டோடு வந்தீங்கன்னா போதும், நீங்கள் வெற்றி அடையலாம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி, வாழ்க விவசாயிகள், வெல்க விவசாயிகள் என்று சொல்லி என் உரையை முடிக்கிறேன். வணக்கம்.
இன்னொன்று அருள்மொழி, இன்னொன்று சொல்லிட்டு உட்காருங்க. திராவிட மாடல் அரசு ஒழிக்கணும் அண்ணாமலையாரேன்னு அவருக்கு ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு அதையும் சொல்லிட்டு வாங்க. அடுத்து ஓய்வறியா உழைப்பாளி தியாகச்சம்மல் கௌரவ தலைவர் GK மணி அவர்கள்.
இந்த திராவிட மாடல் அரசுக்கு கோயிந்தா கோயிந்தான்னு நாம சொல்றோம். அன்புமணி அரசு தான் இங்க வரணும். அதுக்காக அரோகரா அரோகரான்னு சொல்லுவோம்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.